ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த எபிசோடில் நம்ம ஒரு வித்தியாசமான தலைப்பு, 2 வார ராசி பலன்கள், அதாவது ஃபார்ட்நைட் பலன்கள் 16/11/2025 முதல் 30/11/2025 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னர் எங்களுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. 2 வார ராசி பலன்கள், அதாவது 15 நாள் பலன், 16/11/2025 முதல் 30/11/2025 வரைக்கும் 2 வீக்ஸ் பலன்கள். ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். மேஷ ராசி அப்படின்னு பார்த்தாலே அதனுடைய அதிபதி செவ்வாய் பகவான் விருச்சிகத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். சூப்பர். அங்கிருந்து 4ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தையும், ராசிக்கு 11ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தையும், 3ஆம் பார்வையாக, அதாவது 8ஆம் பார்வையாக 3ஆம் முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம், அதாவது ஆட்சி பெற்ற செவ்வாய், குரு பார்வை பெற்ற செவ்வாய், அதான் அங்கே பெரிய பியூட்டி. அப்போ அந்த செவ்வாயினுடைய பலம் அதிகமாக இருக்கிறது. பார்வை பலத்தாலும் நீங்கள் இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்கள் இந்த 15 நாளும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமையப்போகிறது. முதல்ல வேலை எப்படி இருக்க போகுது, தொழில் எப்படி இருக்கும் அந்த 15 நாள், அதுதானே முக்கியம். அதாவது வருமானத்துக்கு அடிப்படையானதே வேலை, தொழில், உத்தியோகம். அப்போது இந்த வீடு, அதாவது 10ஆம் இடம் எப்படி இருக்கிறது? மேஷத்துக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர். அப்கோர்ஸ் குரு உங்களுக்கு நீச்சமாக இருந்தாலும், குரு அதாவது உச்சம் பெற்ற குரு வக்ர நிலையில் இருந்தாலும் அதை நீச்சம் பெற்ற பலன் தருவார்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை.
10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். யார் ஒருவனுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்த்தால் பதவி, புகழ், பேரு, அந்தஸ்து உயர்வடையக்கூடிய காலம். நீங்கள் தனியார் துறையில் வேலை பார்த்தாலும் சரி, இல்லை அரசு உத்தியோகத்தில் வேலை பார்த்தாலும் சரி, உங்களுக்கு பதவி உயர்வுகள், டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சந்தோஷமாக செயலாற்றுவீங்க. புதுசாக வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுற இந்த மேஷ ராசி அன்பர்கள் கூட நிச்சயமாக வேலைக்கு முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அங்கேயே சேர்ந்து நல்ல பணியாற்றி சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம். இல்லை சொந்த தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக பண்ணலாம். தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா சிறப்பாக செல்லும் அப்படின்னு சொல்லணும். அதுலேயும் குறிப்பாக அந்த மேஷ ராசிக்கு இந்த தொழில் உத்தியோகம் மிக மிக உன்னதமாக இருக்க போகிறது எல்லா ராசியை காட்டிலும். என்னங்க அப்படி சொல்கிறீங்க? எங்களுக்கு தான் ஏழரை சனி நடக்குது. இருக்கட்டும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய்த்தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. எல்லாத்த விட ஒரு சூப்பர் நியூஸ் என்ன அப்படின்னா, சனி பகவானை குரு பார்க்குறார். எந்த ஒரு தீய கிரகத்தையும் குரு பார்த்தால் அப்போ அதனுடைய தீய பலன்கள் நடக்காது, மாறாக நல்ல பலன்கள் நடக்கும். அப்போது இப்போ 9ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 9ஆம் இடம் அப்படின்னு 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 9 கூடிய குரு 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ 10ஆம் இடம் குரு பார்க்காம இருக்கிறவங்களே தொழில் நல்லா பண்ணுறாங்க, ஓஹோன்னு செய்கிறாங்க. இப்போ 10ஆம் இடத்தை உத்தியோகஸ்தானத்தை தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் அப்போ தொழிலில் நிச்சயமாக வளர்ச்சி ஏற்படும், உத்தியோகத்தில் மேன்மை கிடைக்கப் போகிறது, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். இது ஒரு பாயிண்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே இந்த 11ஆம் இடம் ராகு அமர்ந்திருக்கிறார். சூப்பருங்க. 11ல் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அப்போது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ், இது எல்லாம் பண்ணக்கூடியவர்களுக்கு சூப்பரான காலம். அதாவதுங்க இருக்கிற இடத்த பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார் இந்த ராகு பகவான். அதுவும் 11ல் இருக்க ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும் இந்த மேஷராசி அன்பர்கள். அப்போது 10ஆம் இடம் சிறப்பாக இருக்கா?
11ஆம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்போ ரெட்டிப்பு வருமானம் வரும். 10க்குடையவன் சனி குரு பார்வையில் இருக்கார். அப்போ 12ஆம் இடம் அப்படியும் கூட உங்களுக்கு செலவினங்கள் ஏற்பட வேண்டிய சூழல் இருக்குது. அசுப செலவு, ஆனால் அசுப செலவும் நடக்காது. ஏன்னா குரு பார்வையில் இருக்கார். அப்போ தொழிலில் வளர்ச்சி நிச்சயமாக 100% உண்டு. உத்தியோகத்தில் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு, சலுகைகள் கிடைக்கக்கூடிய நிலை, சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ தொழில் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் பண வரவு அற்புதமாக இருக்கத்தான் போகிறது. அதானங்க லாஜிக்கு. தொழில் நல்லா போகுது, நல்லா அமக்கலமாக ரெட்டிப்பு வருமானம் பார்க்குறீங்கன்னா அப்போது குடும்பத்தில் பண வரவு இருக்குது, நிம்மதி இருக்குது, சந்தோஷம் இருக்குது, குதூகலம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2க்குடைய சுக்கிரன் இந்த அதிகபட்சமாக ஆட்சி பீடத்தில் இருக்கார். 12 நாள், 3 நாள் விருச்சிகத்தில் வந்து குரு பார்வையில் இருக்கார். அப்போ 2 கூடையவன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் பண வரவு நிச்சயமாக இருக்கத்தான் போகுது, லட்சுமி கடாட்சம் கிடைக்கத்தான் போகிறது. ஆனாலும் கூட இரட்டிப்பு வருமானத்தை பார்த்தாலும் நீங்கள் சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் என்பது கண்டிப்பாக செய்யக்கூடாது. அப்போது பண வரவு, தொழில் உத்தியோகம் சிறப்பு, பண வரவு சிறப்பாக இருக்கும். அப்போ இதனால் வந்து உங்களுக்கு கடன்கள் காட்சிகள் இருந்தால் அதெல்லாம் கரைஞ்சி சேமிப்பு தங்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ 4ஆம் இடம் எப்படி இருக்கிறது? 4ஆம் இடம் தான் சுகஸ்தானம். சுகவாசிகளாக இருக்க போகிறீர்கள். 4ஆம் இடத்துல வேக்கண்ட் லேண்ட் இருந்தாலும் நல்லா இருப்பீங்க. அசுப கிரகம் தான் உட்காரக்கூடாது. ஆனால் அங்கே போய் சுபகிரகமான குரு 4ஆம் இடத்துல உட்கார்ந்தா அப்போது தேக ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல ஒரு அற்புதமான நிலை. ஏற்கனவே உடம்பு முடியாமல் போயிருந்தாலும் ஒரு அந்த எல்லாம் சரியாகி நல்ல ஒரு சகஜமான ஒரு சூழலில் இருக்கும். வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும், அசையா சொத்துக்கள் லாபங்களை பெற்றுத்தரும், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் உண்டு. படிக்கிற பிள்ளைங்களும் நல்லா படிப்பாங்க. இப்போ 4ஆம் இடம் வளர்த்துருக்கு. இப்போது தேக ஆரோக்கியம் எப்படிங்க இருக்குது, அதுதானே முக்கியம். இப்போ எல்லாம் கரெக்டு, உங்கள் பணம் வருது, குடும்பத்தில் அமைதி இருக்குது, நிம்மதி இருக்குது. இப்போ 7க்குடைய செவ்வாய், அதாவது 7க்குடைய சுக்கிரன், 2க்கும் 7க்கும் உடைய சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் இருக்கார். அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நல்லது நடக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க, குதூகலமாக இருப்பீங்க. நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளும் அரவணைப்பாக இருப்பீங்க, எல்லாம் ஓகே. ஆனால் 6ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். யார் ஒருவருக்கு 6ஆம் இடத்தை சனி பார்த்தால் தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும்.
உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தாருக்கோ யாருக்காவது தேக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். 6ஆம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம். கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கடனை படிப்படியாக இது பண்ணுவீங்க. எதிரிகள் யார் எதிரி யார் நண்பன்னு தெரியாது. ஆனால் தேக ஆரோக்கியத்தில் நிச்சயமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக வைக்கும். சரி, வீடு வாசல் வாங்க முடியுமா? அதில் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா? சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு காலமாக இது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். செவ்வாய் பூமிகாரகன் ஆட்சி பெற்றிருக்கார். அவர் 11ஆம் இடம் 4ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடம் தனஸ்தானத்தை பார்க்கிறார். 3ஆம் இடம் தைரிய வீரிய ஸ்தானத்தையும் பார்க்கிறார் 8ஆம் பார்வை. அப்படி செவ்வாயினுடைய நிலை சூப்பராக இருக்கிறதால குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. அதனால் உங்களுக்கு பொருளாதார மேன்மை, ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக கிடைக்க போகிறது. அப்போ நீங்கள் ஏதாவது சொத்து பத்து வாங்க, வீடு வாசல் வாங்க, அதில் இன்வெஸ்ட் கண்டிப்பாக பண்ணக்கூடிய காலம். ஸோ மொத்தத்தில் சந்தோஷமான ஒரு நாட்கள் இந்த 15 நாட்களும். டென்ஷன் இருக்குமா? ஏழரை சனி இருந்தாலும் நோ டென்ஷன். ஏன்னா குரு பார்க்குறாரு சனி பகவான், அப்போ டென்ஷனே கிடையாதுங்க. இப்போ பாருங்கள், குடும்பத்தில் அமைதி, கணவன் மனைவி ஒற்றுமை. என்ன ஒரே ஒரு மைனஸு, 5ல் கேது இருக்குது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். மற்றபடி கேதுவுக்கு பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஓம் அமிர்த கேதுவே போற்றி அப்படின்னு 1008 தடவை சொல்லுங்கள். மற்றபடி இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எந்தெந்த சித்தர், அதாவது சித்தர்களை ஜீவசமாதியை வழிபாடு செய்தால் உங்களுக்கு வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருப்பரங்குன்றம் திருக்கூடல் மலை அப்படிங்கிற இடத்துல மாயாண்டி சுவாமிகள் இருக்காங்க. அந்த மாயாண்டி சுவாமிகளுடைய ஜீவ சமாதி இருக்குது. நீங்கள் அங்கே போய் வழிபாடு செய்யுங்க. மாயாண்டி சுவாமிகளே போற்றின்னு தினமும் சொல்லுங்கள். எல்லா வளமும் நலமும் பெருகும். இடர்பாடுகள் வந்தாலும் அதெல்லாம் தலை வர தலைப்பாயிட போகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மதுரை செம்பட்டி ஒட்டன் சத்திரம் கசவனம்பட்டி இதெல்லாம் உங்களுக்கு லிங்க்கு கிடைக்கிறதுக்காக கொடுத்துருக்குறோம். ஜோதி நிர்வாண சுவாமி, அவர் நிர்வாணமாக தான் இருப்பார். அந்த ஜோதி நிர்வாண சுவாமியை நீங்கள் ஜீவசமாதி பார்த்துட்டு வாங்க. அவருடைய திருநாமத்தை சொல்லுங்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருச்சி திருவள்ளாறை பக்கத்தில் சிவப்பிரகாச சுவாமிகள்னு ஜீவசமாதி இருக்குது. அவருடைய திருவடியை போற்றுங்க, அவருடைய திருநாமத்தை சொல்லுங்கள்.
இப்போது இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குதிரை முகம் அல்லது குதிரையை வந்து நீங்கள் ஆஃபீஸ்லேயோ உங்கள் லெட்டர் பேட்லேயோ இல்லை எல்லாம் நீங்கள் அதை விளம்பரத்துக்கு நீங்கள் வச்சுக்கலாம். குதிரை முகம் நீங்கள் குதிரையை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் கூட ஒரு ஹாலில் வைக்கிறீங்க, உங்கள் ஆஃபீஸில் உங்கள் டேபிள் எதுக்கு வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து வைப்ரேஷன் கிடைக்கும். நல்ல ஒரு அருமையான ஒரு நிலை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யானை இமேஜை வச்சுக்கலாம். யானையை பொம்மையாக வச்சு அப்படி நீங்கள் ஹால்லேயோ அலுவலகத்துலேயோ கூட வச்சு நீங்கள் இது பண்ணலாம். உங்கள் லெட்டர் பேட்லேயோ உங்கள் விசிட்டிங் கார்டுலேயோ யானையை நீங்கள் சிம்பளமாக இமேஜாக வச்சுக்கலாம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மயில் தோகை விரித்து ஆடுறதா அழகாக ஒரு இமேஜ் வச்சுக்கலாம். அது அலுவலகத்தில் வச்சுக்கலாம், இல்லை உங்கள் வீட்டு வரவேற்பறையில் வைக்கலாம். முருகன் வந்து மயில் மேலே உட்காந்துருப்பார். அந்த முருகனுடைய போட்டோவை கூட நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது உங்களுக்கு பயனுள்ள பதிவாக அமையும் என்பதால் தான் இதை மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.